மணக்க மணக்க மட்டன் கிரேவி. நம்ம ஊரில் வட்டார வழியில் இதை கெட்டி குழம்புன்னு சொல்லுவோம். மட்டனில் கெட்டி குழம்புன்னு சொல்லுவோம். எப்பவுமே கெடா பொங்கலில் இந்த தலைக்கறிக்கு தனி மவுசுங்க. அப்பப்பப்பா அவ்வளோ அருமையாக சமைச்சிருந்தாங்க. இந்த பக்கம் பிரியாணி, என்ன பிரியாணின்னு கேட்டால் மட்டன் பிரியாணி. ஃபுல்லாக மட்டன் பீஸை போட்டு மணக்க மணக்க மட்டன் பிரியாணி. இந்த பக்கம் மட்டன் குழம்பு கொழுப்பு அப்படியே கொதிச்சு வந்து மிதக்க மிதக்க மட்டன் குழம்பு அவ்வளவு அருமையாக சமைச்சிருந்தாங்க. என்னங்க இது அப்படின்னு கேட்டால் சிக்கன் நாட்டுக்கோழிங்க. நாட்டுக்கோழி அவ்வளவு அருமையாக கிரேவியும் இல்லாமல் அப்படியே கனகச்சிதமாக நாட்டுக்கோழியை சமைச்சிருந்தாங்க. வந்த விருந்தாளிக்கெல்லாம் தன் கையாலேயே பரிமாறினார் மாப்பிள்ளைங்க. அடாடா இது கூட அருமையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். கெடா பொங்கலுங்க தன்னோட வீட்டில் தன்னோட தோட்டத்தில் பந்தை போட்டு வந்தவங்களை வாங்கன்னு உபசரித்து தோட்டத்திலேயே விருந்தளிச்சாங்க. நம்ம அதைத்தான் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. பாரம்பரியம் மாறாமல் தன்னோட வீட்டில் தன்னோட தோட்டத்தில் பந்தலிட்டு அவ்வளவு அருமையாக கெடா பங்கு வச்சு வந்தவங்களுக்கு பரிமாறினாங்க. நல்ல நல்ல வீடியோக்களை நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனலில் சரிங்க, ஃபேஸ்புக்லேயும் நம்ம பதிவு பண்ணுறோம். இதையெல்லாம் பார்க்கும்போது சாப்பிட்லான்னு தோணுதில்லைங்க. இந்த மாதிரி பல வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்காக இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அது வணக்கம்ங்க. Erode Nantha's Vlog இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு தோட்டத்து கெடா விருந்தா பார்க்க போறோம்ங்க. உங்க நாட்டுல திருமணம் முடிஞ்சு ஒரு பெண்ணானவள் தன் கணவர் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் குழந்தை ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை வந்ததுக்கு அப்புறம் புது பொங்கல் வைப்பாங்க. அந்த புது பொங்கல் வைக்கிறது, புது பொங்கல் சீரு, புது பொங்கல் வைக்கிறதுங்க மிகப்பெரிய அளவுல வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுங்க. அப்படியான ஒரு புது பொங்கல் தான் பார்க்க போறோம். அதாவது நிறைய பாத்தீங்கன்னா திருமண மண்டபங்கள்ல புது பொங்கல் வைப்பாங்க. இவங்க பாத்தீங்கன்னா தன்னோட தோட்டத்திலேயே வச்சிருக்கிறாங்க. நாற்பது கிலோ ஆட்டுக்கறி பிரியாணிக்கு, நாற்பது கிலோ கெட்டி குழம்புக்கு, நாற்பது கிலோ கோழி சிக்கன் நாட்டுக்கோழிங்க. ஜம்முன்னு ஒரு கிடா விருந்தா பார்க்க போறோம். பாலாஜி கேட்டரிங் சூப்பராக சமைச்சிருக்கிறாங்க. Erode Nantha's Vlog YouTube channel பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி சுவையான வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு தோட்டத்தை விருந்தை பார்க்கலாம் வாங்க. பந்தியிலைங்க இந்த மாதிரிங்க பச்சை பசையன்னு இலையை போட்டு பாசமாக அந்த மாதிரி பரிமாறும் போது இயல்பாகவே சுவை கூடுதலாக இருக்குமுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமுங்க. கல்யாணமெல்லாம் வீடுகளில் தான் வைப்பாங்க. இந்த மாதிரி கெடா பொங்கல்னாலும் வீடுகளில் தான் வீட்டுக்கு முன்னாடி முகப்பில் பந்தை போட்டு வைப்பாங்க. இந்த மாதிரி கட்டுத்தாரையில் வைப்பாங்க. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு நிகழ்வை பார்த்ததை நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலை பதிவு பண்ணணும் அப்படின்ட்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் நம்ம வீட்டிலேயோ வீட்டு முகப்புலையோ அல்லது மாதிரி தோட்டத்துலேயோ போடும்போது அது ஒரு தனி பிரிய அலாதியமான ஒரு பிரியுங்க. வந்த விருந்தாளிகளை வாசல் நின்று வாங்கின வரவேற்று இந்த மாதிரி பாசமாக பரிமாறுறதுங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு திருப்திங்க.
மட்டன் மட்டன் மட்டனுங்க, சிக்கனுங்க, மட்டன்பிரியாணி, மட்டன்கிரேவி, முதலே சொன்ன மாதிரி தானுங்க, கெட்டி குழம்புன்னு சொல்லிட்டு எல்லாமே ஜம்முன்னு சமைச்சிருந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சைவம்ங்க, நாங்கள்லாம் சைவம் போய் சாப்பிட்டோமுங்க. காளான் பிரியாணி, சாப்பாடுங்க, சாம்பார், ரசம், தயிர். குறிப்பாக சொல்ல போனால் இவங்க கொடுத்த பாயாசம் சூப்பராக இருந்ததுங்க. தேங்காய் பால் பாயாசம் குளு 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 குளுன்னு அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பக்கம் போனதே பீடா வெத்தலை வாக்குங்க, சோடா, லெமன் சோடாங்க, பன்னீர் சோடான்னு சொல்லி ஜம்முன்னு ஒரு கெடா விருந்த தடபுடலாக பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி தோட்டத்தில் பந்தலிட்டு நாம் சாப்பிடும்போது குளு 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 குளுன்னு நம்ம சாப்பிட்றதே தெரியாதுங்க. அந்த இயற்கை காற்றுக்கு, அந்த இயற்கை சூழலுக்கு அடாடாடாடாடாடா அவ்வளவு அருமையாக இருந்தது. இது கெடா விருந்து அப்படிங்கிறத விட தோட்டத்து கெடா விருந்து, தோட்டத்து விருந்து, தோட்டத்து வறுவல் அப்படி சொல்கிறதான் பொருத்தமாக இருக்குங்க. வந்தவங்க எல்லாருமே நேரம் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு பீஸாக ஒவ்வொன்றா ரசித்து ருசித்து சாப்பிட்டதை நாம் பார்க்க முடிஞ்சுதுங்க. இந்த மாதிரி வீடியோக்களை, அதாவது இந்த மாதிரி விருந்துகளை நீங்கள் பார்க்கும்போது நாமளும் நம்ம தோட்டத்தில், நம்ம வீட்டு முகப்பில், மொட்டை மாடியிலையோ இந்த மாதிரி சொந்த இடத்துல நம்ம சொந்தங்களுக்கு நட்புகளுக்கு விருந்து வைக்கணும்னு நிச்சயமாக உங்களுக்கு தோணுங்க. நாம் அதுக்காக தான் பதிவு பண்ணியிருக்கிறோம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பாருங்கள். உங்கள் வீட்டு விசேஷத்தை உங்கள் வீட்லேயோ உங்கள் தோட்டத்திலேயோ வெய்யுங்க.
அள்ளி போட்டு அதுக்கு அடிக்கிற இடத்துக்கு நல்லா இருக்கு.
ஆமாம், கறி
சார் கொஞ்சம் ஓகேவா?
சரிங்க.
கொஞ்சம் சார் உங்களுக்கு மட்டன் கிரேவி தம்பி.
ம், அதே
சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க. ஏங்க என்னங்க சாப்பிட்டு வரேங்க. ஆ சரிங்க, சாப்பிட்டு வரேன்.
ஆமாம், ஓப்பன். ஆ ஓகே, நான் நோட் பண்ணிக்கிறேன். ஆ ஆ தம்பி வா. ஆ புடி. ஆ இப்போ புடி, இதுதான் கரெக்ட். இது வந்து மட்டன் கிரேவிங்களா?
ஆமாங்க.
ம்
போட வரும், போட்டு தான் வரும்.
ம் ம் சூப்பர். அடுத்து என்ன நம்ம என்ன வேணும்? அடுத்து போங்க. இது என்ன இது என்ன சொல்லுங்க?
தலைக்கறி.
இது தலைக்கறிங்களா?
தலைக்கறிங்க. ஆமாங்க.
ஓகே, தலைக்கறி. அண்ணா ஒரு தட்டத்தில் இருங்க. மட்டன்பிரியாணி எதுக்குண்ணா தொட்டி போடுறதுக்குள்ள? தொட்டி எடுங்க வேக்காட்டுக்காக.
கறி வேக்காட்டு.
அடுத்து அடுத்துங்க
மட்டன் குழம்பு.
ஒரு நல்லா சலாசுங்க.
அண்ணா கொண்டாங்க கொண்டாங்க.
மட்டன் மட்டன் குழம்புங்கண்ணா.
மட்டன் குழம்பு.
அடுங்க அப்படியே மோருங்க. ம் ஏய்
சிக்கன் நாட்டுக்கோழி.
ம் வர
சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பாங்கண்ணா. மூந்து
சிக்கன் குழம்பு.
வருவோம் அண்ணா, இன்னொருக்கா. ம் தக்காளி கொஞ்சம். ம் பிரியாணி வேணாம் வேணாம், சாப்பாடு. ம் ம் இப்போதான் சாப்பிட்றீங்க. ம்
வரும்போது நானே
ம் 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 பயங்கரமாக ஆயாஸ் தானா?
நீங்க சாப்பிடுங்க.
ஆள் ஓடுறான்.
பன்னீரா? லெமன் மட்டும்தான் இருக்கா? பன்னீர் பன்னீர்.
லெமனுக்கு பன்னீர்.
அண்ணனுக்கு ஒரு கோஸ். அண்ணனுக்கு. அண்ணா அண்ணா
மாப்பிள்ள. இது பன்னீர் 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 சொன்னா
ஓகேவா? இன்னும் நெஞ்சாரங்களா?
என்னாச்சு?
என்னங்க?
ம், இது
ஆ குடிங்கம்மா, குடிங்க.
குடிங்க. அவரு நாளைக்கு வீடியோ போடும்.
ஆமாம், என்ன இது லெமன் தாங்கம்மா, குடிங்க.
கூலிங் அதிகமாக.
போதையும் போதையும் நாளைக்கு வீடியோ போட்டு.
எங்கேங்க மாமா கும்பாபிஷேகம்?
ஏங்க?
ஆ ஆமாம்மா, நான் போவோம். வீடியோ பார்த்து முடிக்கும்போது நாமளும் நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு விருந்து வைக்கணும்னு நிச்சயமாக உங்களுக்கு தோணுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.